அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுகிறேங்க. இன்றைய பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்று புரட்டாசி வளர்பிறை சதுர்த்தி. மஞ்சள்ல விநாயகரை பிடிச்சு இப்படி வழிபாடு செய்யுங்கள். பணம், பேர், புகழ், சொத்து அனைத்தும் உங்களுக்கு கிடைக்கும். இந்த விநாயகர் வழிபாடை எப்படி செய்யணும், என்ன பரிகாரம் நம்ம பண வரவிற்காக செய்ய வேண்டும் அப்படிங்கிறத பத்தி தான் இந்த பதிவில் நாம தெளிவாக பார்க்க போறோம். வீடியோவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்பதான் நான் சொல்லக்கூடிய எந்த ஒரு சின்ன தகவலையுமே நீங்க மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்க முடியும். வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு இன்றைய தினம் வளர்பிறை சதுர்த்தி. பொதுவாக தேய்பிறை சதுர்த்தி அன்று விநாயகரை ரொம்ப சிறப்பான ஒரு வழிபாடு செய்வாங்க. நம்மளுடைய கஷ்டங்கள், துன்பங்கள், துயரங்கள் அனைத்தும் நம்மை விட்டு நீங்கணும் அப்படிங்கிறது தேய்பிறை சதுர்த்தி அன்று விநாயகரை நாம வழிபாடு செய்வோம். ஆனால் இந்த வளர்பிறை சதுர்த்தியை யாருமே பெருசா வழிபாடு செய்ய மாட்டேங்கிறாங்க. நாம நம்ம வீட்டிற்கு அருகில் இருக்கக்கூடிய விநாயகர் கோவில்ல பார்த்தோம் அப்படின்னா தேய்பிறை சங்கடகர சதுர்த்தி அன்று நல்ல சிறப்பான ஒரு வழிபாடு செய்வாங்க. ஆனா வளர்பிறை சதுர்த்தி அன்று சாதாரணமாக எப்பவும் போல பூஜைகள் செஞ்சுட்டு அவங்க போயிருவாங்க. ஆனா முக்கியமா நம்ம வளர்பிறை சதுர்த்தி அன்று நம்மளுக்கு பண வரவு அதிகரிக்கணும், பேர், புகழ், சொத்து அனைத்தும் நம்மளுக்கு கிடைக்கணும் அப்படின்னா வளர்பிறை சதுர்த்தி அன்று கண்டிப்பா நீங்க இந்த விநாயகர் வழிபாடு செஞ்சு பாருங்க. உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு முன்னேற்றத்தை ஏற்படுத்தும். உங்க வாழ்க்கையவே தலைகீழாக மாற்றக்கூடிய ஒரு அற்புதமான வழிபாடு அப்படின்னா இந்த சதுர்த்தி வழிபாடு. மிகப்பெரிய ஆனா ரொம்ப எளிமையான ஒரு வழிபாடும் கூடங்க. நம்ம 10 ரூபாய் செலவில்லாம நம்ம வீட்டிலேயே இருக்கக்கூடிய பொருட்களை வச்சு நாம விநாயகரை வழிபாடு செய்யலாம். ரொம்ப ரொம்ப எளிமையானது. அதோடு சேர்த்து பண வரவிற்காக நாம செய்யக்கூடிய ஒரு எளிய பரிகாரம் இது. நீங்க பண வரவிற்காகவும் இருக்கலாம், இல்ல வேறு ஏதாவது உங்களுக்கு சுபகாரியங்கள் நடக்கணும், இல்ல வாழ்க்கையில ஒரு நல்ல வேலை கிடைக்கணும், சொந்த வீடு வேணும், குழந்தை பாக்கியம் வேணும், திருமணம் நடக்கணும் அப்படின்னு உங்களுக்கு வேறு ஏதாவது கோரிக்கைகள் இருந்தாலும் கட்டாயம் அதையும் நீங்க நான் இப்ப சொல்லக்கூடிய இந்த முறையில இந்த பரிகாரத்தை செய்யுங்கள். நிச்சயம் நீங்கள் கேட்டதை விநாயகர் பெருமான் கண்டிப்பா கொடுப்பார். முதல்ல நம்ம விநாயகரை எப்படி வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறத பாத்திரலாம். மஞ்சள்ல விநாயகர் பிடிச்சு வச்சுக்கோங்க. நீங்க உங்களுக்கு விநாயகரா செய்ய தெரியும், நாங்க அப்படி செஞ்சு வழிபாடு செய்யறோம்னாலும் பரவாயில்ல, நீங்க ஒரு பிடி அப்படி பிடிச்சு வச்சா கூட விநாயகர் வந்துருவார். களிமண்ல பிடிச்சாலும் விநாயகர் வந்துருவார், மஞ்சள்ல பிடித்து வச்சாலும் விநாயகர் வந்துருவார். அதுக்கு குங்குமம் வச்சுட்டு உங்களுக்கு அந்த பூக்கள் அருகம்புல் கண்டிப்பா வைக்கணும். இல்ல உங்களுக்கு என்ன பூக்கள் கிடைக்குதோ வாசனை நிறைந்த பூக்களால அலங்காரம் பண்ணிக்கோங்க.
எருக்கம்பூ மாலை, வெள்ளை எருக்கம்பூ மாலை கிடைச்சது. இப்போ நிறைய பேர் வந்து வெள்ளை எருக்கம்பூ மாலை கட்டியே விற்கிறாங்க. அது மாதிரி நீங்கள் வாங்கி கூட சாத்திக்கலாம். இல்லைன்னா உங்கள் வீட்டுக்கு அருகில் ஒரு 2-3 பூதாமா கிடச்சிச்சு அப்படின்னா கூட அதையும் நீங்கள் வச்சுக்கலாம். கட்டாயம் அருகம்புல் வைக்கணும். வச்சுட்டு அதற்கப்புறம் நெய்வேத்தியம், விநாயகருக்கு தின்பண்டங்கள் ரொம்ப பிடிக்கும். சுண்டல் வைக்கலாம், கொழுக்கட்டை வைக்கலாம், அவல் பொரிகடலை வச்சு நாட்டு சக்கரை போட்டு அதையும் நீங்கள் வைக்கலாம். இது மாதிரி உங்களால் என்ன முடியுமோ அந்த நெய்வேத்தியங்களை நீங்கள் தாராளமாக விநாயகருக்கு வைக்கலாம். அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா தீபங்கள் நெய் தீபமாக ஏற்றுவது மிகச் சிறப்பான பலனை உங்களுக்கு கொடுக்கும். ஏற்றிட்டு விநாயகரினுடைய மந்திரம், விநாயகருடைய போற்றிகள் சொல்லி அவரை வழிபாடு செஞ்சுட்டு விநாயகரை மனமுருகி உங்களுடைய வேண்டுதல் கோரிக்கைகள் என்னவோ அதை மனதார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. பிரார்த்தனை பண்ணிட்டு தீபதூப ஆராதனை எல்லாம் காட்டி உங்களுடைய வழிபாட்டை நீங்க நிறைவு செய்து கொள்ளலாம். இந்த வழிபாட்டை செஞ்சு முடிச்சதுக்கு அப்புறம் இப்ப நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு எளிய பரிகாரத்தை நீங்க செய்யுங்க. நான் முன்னாடி சொன்ன மாதிரி பண வரவிற்காகவும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இல்ல உங்களுக்கு வந்து ஏதாவது இப்ப சுபகாரியங்கள் ரொம்ப பாசிட்டிவான விஷயங்களை மட்டும்தான் நம்ம கேட்கணும். ஏன்னா வளர்பிறை சதுர்த்தி, வீடு வேணும், வேலை வேணும், திருமணம் நடக்கணும், குழந்தை வேணும், இப்படி நீங்க பாசிட்டிவான விஷயங்களை கேட்கலாம். கடன் தீரணும், கவலைகள் தீரணும், கஷ்டங்கள் தீரணும், பிரச்சனைகள் தீரணும் அப்படின்னு இப்போ நாம அதை பத்தி எதையுமே நாம அந்த பேப்பர்ல வந்து எழுதவும் கூடாது, வேண்டிக் கொள்ளவும் கூடாது. அதனால இந்த சூட்சமம் பத்தியும் நீங்க தெரிஞ்சுக்கோங்க. ஒரு அன்றுள் பேப்பர் வந்து எடுத்துக்கோங்க. அது 4 மூலைகளையும் நீங்க மஞ்சள் குங்குமம் வச்சுக்கோங்க. வச்சுட்டு விநாயகரினுடைய சொஸ்டிக்கை வந்து நீங்க வரைஞ்சுக்கோங்க. வரைஞ்சிட்டு அதுக்கு கீழே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய தேவைகள் கோரிக்கைகள் என்னவோ அதை எழுதிக்கோங்க. ஏதாவது ஒரு விஷயத்தை மட்டும் நீங்க எழுதுங்க. இப்ப வேலை வேணும் அப்படின்னா எனக்கு ஒரு நல்ல வேலை, நல்ல சம்பளத்துல எனக்கு இந்த வேலை வேணும் அப்படின்னு நீங்க குறிப்பிட்டு ஏதாவது ஒரு வேலைக்காக ட்ரை பண்றீங்கன்னா கூட, இப்போ ஒரு டீச்சர் வேலை வேணும், இல்லை நான் வந்து ஒரு போலீஸ் ஆகணும் அப்படின்னு ஏதாவது உங்களுக்கு ஒரு ஏம் இருக்கும் இல்லைங்களா, அதை வச்சு கூட நீங்க எழுதிட்டு அதை வந்து அந்த பேப்பரை 4ஆக மடித்து நீங்க மஞ்சள்ல விநாயகர் பிடிச்சு வச்சு வழிபாடு செஞ்சிருக்கீங்க இல்லைங்களா, அந்த விநாயகரினுடைய பாதத்துல இந்த பேப்பரை வந்து நீங்க வச்சிடுங்க. அதற்கு வைக்கிறதுக்கு முன்னாடி நீங்க நல்லா மனமுருகி விநாயகர் பெருமானை வேண்டிக்கணும். நீங்க என்ன அந்த பேப்பர்ல எழுதியிருக்கிறீங்களோ அது கண்டிப்பா நடக்கணும் அப்படின்னு விநாயகரை கண்ணீர் மல்க நீங்க உள்ளன்போடு பிரார்த்தனை பண்ணிட்டு அதற்கப்புறம் அந்த பேப்பரை வந்து விநாயகரினுடைய பாதத்திலேயே நீங்க வச்சிடுங்க. இப்படி வச்சதுக்கு அப்புறம் அதற்கு அந்த விநாயகர் படத்திற்கு கீழே வச்சிருக்கீங்க இல்லைங்களா, அந்த பேப்பர் மேல 1 ரூபாய் நாணயம், ஒரே ஒரு துண்டு பச்சை கற்பூரம், இது இரண்டையுமே அந்த பேப்பர் மேல வச்சிடுங்க.
இது அப்படியே அந்த இன்றைய நாள் முழுவதும் உங்களுக்கு அந்த விநாயகரினுடைய பாதத்திலேயே இருக்கட்டும். மறுநாள் நீங்க அந்த பேப்பரை வந்து எடுத்து ஒரு பத்திரமான இடத்துல வந்து நீங்க வச்சிருங்க. அந்த பச்சை கற்பூரம், ஒரு ரூபாய் நாணயம், நீங்க எழுதின பேப்பர், இது மூணுமே ஒரே இதா நீங்க ஒரு முடிச்சா கூட முடிச்சு வச்சுக்கலாம், இல்லை அப்படியே கூட நீங்க வச்சுக்கலாம். பத்திரமா இருக்கக்கூடிய செல்ஃப்ல வச்சிருங்க. அந்த விநாயகரை வந்து மறுநாள் நீங்க உங்க வீட்டில் இருக்கக்கூடிய தண்ணியை பிடிச்சிட்டு வந்து கரைச்சிட்டு, தண்ணியில கரைச்சிடுங்க. அந்த விநாயகரை கரைச்சிட்டு அந்த மஞ்சள் தண்ணியை வந்து எல்லா இடத்துலையுமே உங்க வீடு முழுவதும் உள்ள வெளியே பின்னாடி பாத்ரூம் எங்க மூளை முடுக்கு எல்லா பக்கமுமே அந்த நீரை வந்து தெளிச்சு விட்டுடுங்க. இப்படி செய்யும் பொழுது நம்முடைய வீட்டில் இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றல்கள், தரித்திர நிலைகள், தீய சக்திகள் அனைத்தும் நீங்கும் அப்படிங்கிறது ஐதீகம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த பேப்பரை என்ன செய்யணும் அப்படின்னா, நீங்க என்ன நினைச்சு எழுதியிருக்கிறீங்களோ அந்த விஷயம் நடந்ததற்கு அப்புறமாக அந்த ஒரு ரூபாய் நாணயத்தோடு சேர்த்து உங்க வீட்டிற்கு அருகில் இருக்கக்கூடிய விநாயகர் கோவிலுக்கு சென்று அதை வந்து உண்டியல்ல போட்டுடுங்க. அவ்வளவுதான். இந்த எளிய பரிகாரத்தை செய்யுங்கள். இன்றைய தினம் வளர்பிறை விநாயகர் சதுர்த்தி அப்படிங்கிறதுனால இந்த சதுர்த்தி அன்று மஞ்சள்ல விநாயகர் பிடிச்சு இந்த மாதிரி நீங்க வழிபாடு செஞ்சு பாருங்க. நீங்க வேண்டியதை வேண்டிய வண்ணமே விநாயகர் உங்களுக்கு தருவார். ரொம்ப ரொம்ப அற்புதமான எளிமையான வழிபாடு தாங்க. இந்த வழிபாட்டை எந்த நேரத்துல நாம செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாலை 6 மணிக்கு மேல தாராளமாக இந்த வழிபாட்டை நீங்க செய்யலாம். அதுவும் நம்மளுக்கு நவராத்திரியில் புரட்டாசி மாதத்துல வரக்கூடிய சதுர்த்தி மிக மிக விசேஷமானது. நாம இந்த நாள்ல விநாயகரை வழிபாடு செய்யும் பொழுது நம்ம கேட்டதை தருவார் விநாயகர். நம்பிக்கையோடு வழிபாடு செய்யுங்கள். விநாயகரினுடைய அருள் உங்களுக்கு பரிபூரணமாக கிடைக்கும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும்.
நன்றி, வணக்கம்.